வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி 18 ஜனவரி 2025. இந்த சொத்து இன்னைக்கு வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஸோ இது வந்து வணிக சொத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கும். மெயின் ரோடு கார் இது போகிற வழியில் தான் இருக்குது. நல்ல அகலமான ரோடு, 50 அடி சாலை, நல்ல குட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இதில் வந்து 8 கடைகள் இருக்குது, ப்ளஸ்ஸு ஆஃபீஸஸ் வேறு இருக்குது. நல்ல ரெண்டுக்கு இடையில நல்ல அகலம் இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? உள்ள என்ட்ரன்ஸு சொல்கிறேன். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க பெரம்பூரில் இருக்குது. Madhavaram high road, Chennai 11 pincode. Land area வந்து 4125 சதுரடி. தென்மேற்கு நோக்கி பார்த்த வாசல், 50 அடி சாலை. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பெரம்பூரில் இருக்குது. மாதவரம் ஹை ரோடு, பெரம்பூர், சென்னை 11. நிலப்பரப்பு வந்து 4125 சதுரடி. தென்மேற்கு நோக்கி பார்த்த வாசல், 50 அடி சாலை இருக்குது. டான் பாஸ்கோ பள்ளி மற்றும் பிருந்தா தேட்டர் அருகில் இருக்கிறது. சாவி பேங்க்ல இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், இம்மீடியட்டாக நீங்கள் கடைகளை வாடகைக்கு விட ஆரம்பிச்சிடலாம். தரைத்தளம் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. மொத்தம் 8 கடைகள் மற்றும் சில ஆஃபீஸஸ் அதில் இருக்குது. ஏல தேதி 26 பிப்ரவரி 2025 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 12 பிப்ரவரி. இன்ஸ்பெக்ஷன் டேட்டு சொத்தை பார்க்கக்கூடியது 2025.
டான் பாஸ்கோ பள்ளி மற்றும் பிருந்தா தேட்டர் அருகில் இருக்கிறது. சாவி வங்கியில் இருக்குது. தரைத்தளம் ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. மொத்தம் 8 கடைகள் மற்றும் சில அலுவலகங்கள் உள்ளது. ஏல தேதி 26 பிப்ரவரி 2025. நேரம் காலை 11 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 12 பிப்ரவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 5 கோடியே 50 லட்சம். இஎம்டி வந்து அதாவது முன்வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்க, அது வந்து 55 லட்சம். அதாவது இது ஏலத்தை நீங்கள் 5 லட்சம் 5 லட்சமாக தான் ஏற்றி கேட்க முடியும். அதாவது 5 கோடியே 50 லட்சம் அப்படின்னா 5 கோடியே 55 லட்சம், 5 கோடியே 60 லட்சம், அந்த மாதிரி 5 லட்சம் 5 லட்சமாக தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் ஷார்ட்ஸ் வீடியோ பதிவிட்டுள்ளேன், பாருங்கள். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் 90 87 23 22 11, 90872 32211, 90872 3221. Velayutham Aswin 8122414652, 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் கூகுள் வந்து நான் புதுசாக வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் நான் போடுறேன். இது போக உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு இலவச ஆலோசனை நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சா நீங்கள் நினச்சலாம் அதை ஷேர் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் சொன்ன மாதிரி நீங்கள் லைக் அனுப்பினால் எனது புதிய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தருவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.